வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டு பரப்புகளுடன் கூடிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால் ஏனையின் வீதியிலிருந்து சரியாக 200 மீட்டர் தூரத்துல ஒரு நடந்து போகக்கூடிய அளவு தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வாரதுக்கான கிளை வீதி இதுதான். பெரிய வாகனங்கள் வரக்கூடிய அளவிலான அகலமான ஒரு பாதையாக இது அமைஞ்சிருக்குது. வீட்டோட முற்றம் இதுதான். அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு வீட்டோட முன்பகுதியை வந்து அழகுபடுத்தி இருக்கணும். இப்ப நாங்கள் வீட்டோட உட்பகுதியை முதல்ல பார்த்துட்டு வரலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே ஒரு நீளமான ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இது பெரிய ஒரு ஓப்பன் ஹோலாக, நல்ல ஒரு நீளமான ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே அழகிய டைல்ஸ்கள் பதிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். வீட்டோட கதவுகள் கூட அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடியதாக அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே உள்ளுக்கு ஒரு நீளமான இன்னும் ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலும் அழகாக டைல்ஸில் பதிக்கப்பட்டு லெவல் ஷீட் எல்லாம் அடிக்கப்பட்ட ஒரு அழகான ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து மொத்தமாக 3 அறைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. ஒரு தாயறையும் 2 தனித்த அறைகளுமாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் ஒவ்வொரு அறைகளாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட சாமி அறை. இதுதான் ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. முதலாவது அறையை பார்த்துட்டோம். இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது அறை. எல்லா அறைகளுக்குள்ளுமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. பொருட்கள் வைக்கிறதுக்கான பிளாட்டுகள் கூட மேல் பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான சமையலறை அமைஞ்சிருக்குது. சமையலறையும் பொருட்களை வைக்கக்கூடிய தட்டுக்கள் கட்டப்பட்டிருக்கு. கீழே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. மேலே லெவல் ஷீட்டும் அடிக்கப்பட்டதாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் சமையலறைக்கு பக்கத்துல இந்த வீட்டோட மூன்றாவது அறை அமைஞ்சிருக்குது. இதுவும் ஏற்கனவே நாங்கள் பார்த்த அறையை போலவே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. லெவல் ஷீட் அடிக்கப்பட்ட ஒரு அறையாக அமைஞ்சிருக்குது. இந்த அறைக்கு பக்கத்துல இந்த வீட்டுக்கான அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இந்த பாத்ரூமோட வேலைகள் இன்னும் முழுமைப்படுத்தப்படாமல் இருக்குது. ஆனால் இந்த பாத்ரூமுக்கான முழு பொருட்களும் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கணும். வேலை மட்டும் இன்னும் பூர்த்தியாகாம இருக்குது.
இவ்வளவுதான் இந்த வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப வீட்டோட வெளிப்பகுதிகள் எல்லாத்தையும் ஒரு தடவை சுத்தி பார்க்கலாம். வீட்டோட முன்பகுதியில பெரிய மரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான பெரிய ஒரு வாகன தரிப்பிடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இது மேல் பகுதியில பிளட் போடக்கூடிய வகையில இதுக்கான அத்திவாரங்களும் இந்த தூணுகளும் எழுப்பப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அதுல சீட் கூரை போடப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. பக்கத்துல குழாய் கிணறும் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல தண்ணி வளத்தை கொண்டிருக்கிறதால எல்லா மரங்களும் வளரக்கூடிய வகையில இந்த மண் வளம் அமைஞ்சிருக்குது. பக்கத்துல தேசி மரம், தென்னை மரங்கள் எல்லாம் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட பின்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். பின்பகுதிகள் எல்லாமே தகர வேலியாகத்தான் அடைக்கப்பட்டிருக்கு. பின்பகுதியிலையும் பப்பா மரங்கள், முருங்கை மரங்கள் எல்லாம் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த வீட்டோட எல்லா பகுதிகளையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இது இரண்டு பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இதோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இரண்டு பரப்புக்குள்ள அமைஞ்சிருக்கிற இந்த பெரிய வீடும் இந்த வாகன கராச்சோட சேர்த்து மொத்தமாக 3,15,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் நேரடியாக வந்து இந்த வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக விலை விவரங்களை வந்து உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணியும் வீடும் சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்ற இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Propertiesல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் நாங்கள் காணிகளை வந்து தனித்தனியாக காணிகள் வீடுகளை வந்து வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி பார்த்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.